இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மா அவர்கள் கட்டி காத்த விஷயமாக இருக்கட்டும், இந்த இப்ப இருக்கக்கூடிய பிரசன்ட் ஏடிஎம்கே தலைவர்கள் சம்பாதித்த பெயராக இருக்கட்டும், இதெல்லாம் நிலைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து டிஎம்கே இத்தனை வருஷம் ஆண்டு அலையன்ஸ் பார்ட்டி இல்லாம அவர்களால தனித்து போட்டி போடக்கூடிய சூழல் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஊழையிட்டு கொண்டிருந்தவர் விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கும்போது டிவிகே மீட்டிங்ல வந்துட்டு பிளா பிளான்னு ஒளறி அதற்கு அவங்க கட்சியில இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சு திருப்பி நான் ஒன் ஃபைன் டே நான் வந்துட்டு டிவிகேல இருக்கேன் அப்படின்னு சொல்லி டிவிகே கட்சிக்கு வந்தவர் தானே இவரு. என்னை பத்தி அவர் தெரிஞ்சு வச்சு என்ன கூப்பிட்டு பேசுறாருன்றது எனக்கு ரொம்ப பெருமை அப்படின்னு பேசினவர் தான் இந்த விஜய். இன்னைக்கு வந்து மோடிஜி அலர்ஜின்னு பேசிட்டு இருக்காரு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் பாஜகவின் ஐயப்பன் தாங்கல் அதனுடைய கவுன்சிலர் திருமதி சிவசங்கரி அவங்க. மேம் வணக்கம். மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் சுபா.
தொடர்ந்து இன்று வந்து கூட்டணி, அதாவது இவ்வளவு நாளா வந்து இன்றைய தேதியில் எலெக்ஷன் நடந்தாலும் 2026 டிஎம்கேக்கு ஒரு கேக் வாக் அப்படின்னு இருந்தது போக, இப்போ வந்து அந்த கேக் வாக் வந்து ஒரு டஃப் ரன்னாக மாறி இருக்கா டிஎம்கேக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக மாறி இருக்கு. அதாவது அட்டாக் ஃப்ரம் எவ்ரிவேர் அப்படின்ற மோடுல போயிருக்கு. இன்னைக்கு மக்கள் ஒரு பக்கம் எதிர்க்கிறாங்க, எதிர்கட்சிகளும் நிறைய எதிர்க்க ஆரம்பிச்சிச்சு. எஸ்பெஷலி பாஜகவோட அட்டாக் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அதனால கொஞ்சம் அரண்டுதான் இருக்காங்க. அப்படிதான் நமக்கு பார்க்க முடியுது. டிவில மத்த அவர்கள் கொடுக்கக்கூடிய பேட்டியில எல்லாம் ஒரு ஷேக்கு தெரியும். அது வந்து நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. கண்டிப்பாக வந்து அவர்கள் பயந்துருக்காங்கன்றது நல்லாவே புரியுது.
மேடம், அந்த டிஎம்கே அவங்க வந்து இங்கேருந்து ஆட்சியில அப்புறப்படுத்துறது தான் ஒரே நோக்கம் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு நேர்கோட்டுல அதிமுகவும் பாஜகவுடன் என்டிஏல இணையறாங்களா? ஏன்னா அதற்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் உருவாகுவது போல தெரிகிறது. நாங்க வந்து இந்த கூட்டணியில இப்படிதான் சொன்னாரு, டெல்லி போயிட்டு வந்து இருப்போங்கிற மாதிரியான வந்து டெல்லி போயிட்டு வந்து கரெக்டா 8 நாள்ல 10 நாள்ல அந்த கூட்டணியில இருந்து வெளியேறணும்னு சொன்னாங்க. சோ இப்போ வந்து கூட்டணின்னு டெல்லி போல, ஆனா டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கூட்டணி அமையுமா?
இல்ல அப்படி அதாவது தலைமை என்ன சொல்லுதோ அதற்கு கட்டுப்படுவார்கள் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மக்களுடைய எதிர்பார்ப்பு இவங்க ரெண்டு பேரும் இருந்தா கொஞ்சம் பலமா இருக்குமே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மளால கேட்க முடியுது, பார்க்க முடியுது வெளியிடங்கள்ல. எண்ட் ஆஃப் the டே தலைமை என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய தலைவர்களையும் தலைவர்கள் எடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால இது ஒரு பலமா தான் இருக்கும் ரெண்டு பேரும் இணைஞ்சா. ஏன்னா போன தடவை வந்து ஒவ்வொருத்தருடைய பவர் என்ன, அவர்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் மெஜாரிட்டி இருக்கு அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
கூட்டணியில இருக்கும்போது நிறைய மாறுபட்ட கருத்துக்கள், கொஞ்சம் கோஆபரேஷன் இல்லாம இருந்துச்சு. ஒரு கேம்பெயினிங் போகும்போது கூட ஏடிஎம்கே வர்சஸ் பிஜேபின்னு நம்ம பார்க்கும்போது பிஜேபி தொண்டர்களுக்கும் சரி, அவர்களுக்காக ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய தலைவர்களுக்கும் சரி, கொஞ்சம் நல்ல ரெஸ்பான்ஸ் இல்லாம அது ஒரு சின்ன ஒரு கேப் இருந்துட்டே இருந்துச்சு. அது கொஞ்சம் கரடு முரடா இருந்தது உண்மைதான். ஆனா இந்த தேர்தல்ல அவர்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு value of BJP in Tamil Nadu, moreover Annamalai அவர்களுடைய கெப்பாசிட்டி என்ன, அவர்களுக்கு எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவர் என்ன மாதிரி விஷயங்களை முன்னெடுத்து வைக்கிறாரு, நாம எங்க இருக்கோம், இவர்கள் ஏடிஎம்கேல சிதறி கிடக்கிற விஷயம், இதெல்லாமே வந்து ஒண்ணு சேர்ந்து பிஜேபியோட ஒரு அலைன்ஸ்ல வந்தாங்கன்னா டெஃபினட்டா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் இந்த 2026. எஸ்பெஷலி ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய பிளவு ஒண்ணுபடணும், ஒண்ணுபட்டாதான் அவர்களுக்கு நல்லது.
நீங்க அதை தொடர்ந்து வலியுறுத்துறீங்க. ஆனா இன்னொரு பக்கம் அதிமுக அதை என்ன சொல்றாங்கன்னா, பிரிந்தவர்கள் பிரிந்தவர்கள் தான், இணைவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பிரிந்தவர்களை இணைப்பதற்காக பாஜக ஏதேனும் முயற்சி எடுக்குமா?
இல்ல, பிரிந்தவர்கள் பிரிந்தவர்கள் தான்னா அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு மாறுபட்ட கருத்து, அவர்களுக்குள்ள உள்ள நிறைய வார் இருக்கலாம். ஆனா அரசியல் நோக்கத்துக்காக, மக்கள் ஆதாயத்துக்காக, மக்களுக்காக அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கட்சியை பலமாக ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நோ அதர் கோ, எல்லாருமே சேர்ந்துதான் ஆகணும். அப்படி ஆனா மட்டும்தான் ஏடிஎம்கே நிலைக்கும். அது வந்து என்னோட கருத்து கிடையாது, மக்களுடைய பலதரப்பட்ட மக்களுடைய கருத்து இதுவா தான் இருக்கு. கண்டிப்பாக இவங்க ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுகவுக்கு இனிமேல் பேர் இருக்கும், நிலைச்சு நிற்கும். ஏன்னா இத்தனை வருஷ காலம் எம்ஜிஆர் அவர்கள் கட்டி காத்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மா அவர்கள் கட்டி காத்த விஷயமாக இருக்கட்டும், இந்த இப்ப இருக்கக்கூடிய பிரசன்ட் ஏடிஎம்கே தலைவர்கள் சம்பாதித்த பெயராக இருக்கட்டும், இதெல்லாம் நிலைக்கணும் அப்படின்னா இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மாறுபட்ட கருத்துக்களோ இல்ல பிளவுகளோ ரொம்ப இண்டிவிஜுவலா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பலமான எதிர்கட்சியாக உருவெடுக்குவதற்கு இது ரைட் டைம். இப்பவும் வேண்டாம் எனக்கு இவங்க வேண்டாம் அவங்க வேண்டாம்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு தான் லாஸ்.
மேம், நாங்க தனிச்சு இயங்குறோம், தனிச்சு இயங்குறது தான் எங்களோட பலம், நாங்க 2024ல நாங்க எங்களுடைய பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி காமிப்போம் அப்படின்னு சொல்லியே இந்த தேர்தலை சந்தித்த பாஜக, குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் annamalai அவருடைய சீரிய முயற்சியால வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆனதை பார்க்க முடிஞ்சது.
ஆமா,
அப்படிப்பட்ட தலைவர் 2026ல அதிமுக கூட கூட்டணி போறதுனால நிறைய காம்ப்ரமைஸ்க்கு இடமளிக்க வேண்டியிருக்குமே, செய்வாரா?
அதாவது அதான் எண்ட் ஆஃப் the டே மக்களுக்காக அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சோம், கையில எடுத்தோம் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம மாத்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு கண்டிப்பாக. இன்னைக்கு வந்து டிஎம்கே இத்தனை வருஷம் ஆண்டு ஒரு என்ன சொல்றது அலையன்ஸ் பார்ட்டி இல்லாம அவர்களோட தனித்து போட்டி போடக்கூடிய சூழல் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. ஏன்னா இவங்க எல்லாருமே பாருங்களேன், ஒரு 6-7 பார்ட்டியோட அலையண்டாதான் இத்தனை வருஷ காலம் ஜெயிச்சிருக்காங்க. அதனால பிஜேபின்ற ஒரு மிகப்பெரிய கட்சி தமிழகத்துல போன தேர்தல்ல தனித்து நின்னு போட்டியிட்டு தன்னுடைய பலம் என்னன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதற்கு மேல அது வந்து
அதிமுக இல்லாம தனியா மற்ற கட்சிகளுடன் இணைந்து
சிறு கட்சிகளை தவிர மெயினா நாங்க தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்த ஒரு நிலையை மாற்றியது பிஜேபி. சோ அதனால எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திய ஒரு போன தேர்தல் களம். அதனால இந்த தடவை அதே ஸ்ட்ராட்டஜி தான் அப்ளை பண்ணுவாங்க, இல்ல நாங்க தனியா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. எண்ட் ஆஃப் the டே வந்து ஒன்லி ஃபார் the மக்கள் அப்படின்னு யோசிச்சான்னா கண்டிப்பா அவங்கள சேர்த்துக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, அதுக்கு பாசிபிள் இருக்கு.
இன்று வந்து தவெகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதுல பேசுற ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, அது ராமச்சந்திரா ஹாலா இருக்கட்டும், எப்படி 69ல அந்த கட்சி பிளவுபட்டு அநீதிக்காக பொங்கி எழுந்து மறைந்த புரட்சி தலைவர் திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கினாங்களோ அந்த மாதிரி இவர் அநீதிக்கு எதிராக இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. இனிமே இந்த தளபதி வந்து நம்முடைய எல்லாமே இந்த தளபதின்னு கூப்பிடாம வெற்றி தலைவர் அப்படின்னு கூப்பிடுவோம் சொல்லி சொல்றாங்க. அதை தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேசுறாங்க. அப்பப்போ இன்டைரக்டா Annamalai யை தாக்கி பேசினாரோ?
அதாவது மைக்கும் ஸ்டேஜும் கிடைச்சிட்டா இஷ்டம் போல வாந்தி எடுக்கக்கூடிய பல தலைவர்களை, பல கட்சி தொண்டர்களை நாம பார்த்திருக்கோம். அது குறிப்பிட்டு ஒரு சில பேர் மட்டும்தான் ரொம்ப விவரமாக டேட்டாவோட மக்களுக்கு எது தேவையோ அதை பேசுறவங்க இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான தலைவர் annamalai அவர்கள். இவரு மார்ட்டின் அவர்கள்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. எத்தனை மேடை பேச்சுகளை கேட்டிருக்கோம், எத்தனை வந்து மக்கள் நலனுக்காக அவர் பேசியிருக்காரு. அதனால அவர்கிட்ட இது எதிர்பார்க்கறது ரொம்ப சாதாரண விஷயம்தான். மோரோவர் அவரு வந்து ஒரு திமுகல இருந்து விசிகா வந்துட்டு இன்னைக்கு வந்து டிவிக்கே போயிருக்காரு. நாளைக்கு அவர் எந்த கட்சிக்கு போவாருன்னு தெரியாது. அதனால இருக்கிற இடத்துக்கு விசுவாசமா அந்த கட்சி தலைவர் வாழ்க, நீ ஏ தலைவர் அப்படின்னு சொல்றது வந்து இயற்கை தானே. இதெல்லாம் நம்ம கேட்கிற விஷயம் தானே, இதெல்லாம் ஸ்டாண்டர்டு. ஆனாலும் வரம்பு மீறி இவர் வந்து டிஎம்கே வினா ஆளுன்னு சொல்லி annamalai அவர்களை சொன்னது வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியா எல்லாருமே பார்த்து சிரிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவர்களுடைய கொள்கையும், அது இன்னைக்கு தமிழ் வெற்றி கழக கொள்கையும் திமுக கொள்கையும்
மேடம், குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும், உண்மையாகவே டிஎம்கே உடைய B Team பாஜகவா?
இல்ல, அதுதான் சொல்றேன். அதாவது இது யாராவது ஏத்துக்கொள்ள முடியுமா? அதாவது தலைவர் பொறுப்பேற்ற முதல் நாளிலிருந்து நமது எதிர்கட்சி அப்படின்னா அது டிஎம்கே தான் சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை கோடிட்டு காமிக்கக்கூடியவர் annamalai அவர்கள். மேலும் அவர்கள் செய்த தவற ஒண்ணு விடாம வித் டேட்டா நம்மளுக்கு மக்கள் கிட்ட கொண்டு ஒப்படைச்ச ஒரே தலைவர் அவர் தான். இன்னைக்கு வந்து உங்க ஆட்சி பிடிக்கலன்னு நான் ஒரு 5 வார்த்தை, என் ஆட்சி பிடிக்கலன்னு நீங்க 5 வார்த்தை பேசுறதுக்கும் டேட்டாவோட இன்னாரு இவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க, இது மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அப்படின்றத மக்களுக்கு தெளிவாக எடுத்து காமிச்சவர் annamalai அவர்கள். அதுல குறிப்பாக டிஎம்கே தவறுகளை கோடிட்டு கோடிட்டு எப்பொழுதுமே இன்சிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு தலைவர். அவர் எப்படி இவர் ஏவி விட்ட ஆளா இருக்கும்? நாங்கெல்லாம் சொல்றோம், திமுகவும் விடுதலை சிறுத்தை கட்சியும் ஏவி விட்டு இன்னைக்கு டிவிகே இடம் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடியவர் தான் மார்ட்டின் அவர்கள் நாங்க சொல்றோம். இதற்கு என்ன அவர் பதில் சொல்லுவாரு? அதெல்லாம் வந்து யாரும் சொல்லிடுவாங்களோன்னு கொஞ்சம் முன்னாடியே முந்திக்கிறாரு, அவ்வளவுதான். நீங்க விசுவாசம்,
தன்னை யாரும் சொல்லக்கூடாதுன்னு அவர் வந்து அடுத்தவங்களை சொல்றாரு, அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமா, இவ்வளவு நாள் விசுவாசமாக திமுகவுக்கு ஊழையிட்டு கொண்டிருந்தவர், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஊழையிட்டு கொண்டிருந்தவர், விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கும்போது டிவிகே மீட்டிங்ல வந்துட்டு பிளா பிளான்னு ஒளறி அதற்கு அவங்க கட்சியில இருந்து எதிர்ப்பு தெரிவிச்சு திருப்பி நான் ஒன் ஃபைன் டே நான் வந்துட்டு டிவிகேல இருக்கேன் அப்படின்னு சொல்லி டிவிகே கட்சிக்கு வந்தவர் தானே இவரு. இவருடைய வரலாறு நமக்கு எல்லாருக்குமே தெரியுமே. இவர் யாரு annamalai அவர்களை வந்து திமுகவோட ஆளு, ஏவி விட்ட ஆளுன்னு சொல்றதுக்கு? அதனால சொல்றவங்க சொல்லணும், இவர்களுக்கெல்லாம் பேசுவதற்கே தகுதி இல்லைன்ற போது சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு? அதனால இதெல்லாம் நம்ம பெருசா மைண்ட் பண்றதுக்கே ஒண்ணும் இல்லை.
அவர் வந்து அடுத்தது விஜய் அவர் பேசின பேச்சுல பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலே முதல்வர் அவர்களே, முதல்வர் முத்துவேல் கருணா அவருடைய பேரை சொல்றாரு. அடுத்தது தொடர்ந்து என்ன மோடிஜி தமிழ்நாடுனா அலர்ஜியா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையாவே அலர்ஜியா தமிழ்நாடுனா?
அதாவது நல்ல ஒரு சினிமா டயலாக் மாதிரி அவர் பேசி பேசி நம்மளும் ரசிச்சு ரசிச்சு விஜய் ரசிகர்களாக ரசிச்சு ரசிச்சு ரசிக்க முடியுது. ஆனா வந்து ஆழமான கருத்துக்களா இது கரெக்டா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை, இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ஒரு சினிமா மாதிரி 3 மணி நேரத்துக்கு சிரிச்சுட்டு அப்படியே போயிட வேண்டியதான்.
அதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் மீட்டிங்கா தான் போயிடுது. இவர் பேச ஆரம்பிச்சாலே விஜய் பேசுறதை ரசிக்கிறதுக்கு தான் வந்து ஆளுங்க வந்து கோர்வையா ஒரு டயலாக் ஓரியன்டா இப்ப வந்து என்ன மோடிஜி அலர்ஜி அப்படின்னு டி ராஜேந்தர் மாதிரி அந்த மாதிரி ஒரு அடமொழியில பேசுறதும் நாம் அதை ரசிக்கிறதும் தான் அது தகும ஒழிய,
நல்லா நல்லா பேசினாரா மேடம்?
ஆஸ் யூஷுவல் ஒரு சினிமா டயலாக் எப்படி இருக்கும் அதே மாதிரி பேசினார் ஸ்டாலின் அவர்கள்.
Performance, mass சார்.
மேடம், ஸ்டாலின் அவர்கள் சின்ன சீட்டு வச்சிருப்பாரு, இவர் ஒரு பெரிய சீட்டு வச்சிருக்காரு, அவ்வளவுதான். பெரிய வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. மொத்தத்துல துண்டு சீட்டு தான். ஆக இதே விஜய் அவர்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாத்தீங்கன்னா, மோதியையா பிரதமரான பிறகு நம்ம தமிழகத்துக்கு வந்திருக்கும் போது கோயம்புத்தூர்லயோ சேலம்லயோ எங்கேயோ விஜய் அவர்கள் போய் மீட் பண்ணதும் அவர் ரொம்ப பெருமையா பேசுனதும் நமக்கு ஞாபகம் இருக்கு. நீங்க பழைய இன்டர்வியூ ஏதாவது வீடியோஸ் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் இப்ப நம்ம ட்ரோல் பண்ணணும் நியாயத்துக்கு. பார்த்தா நல்ல ஒரு சிறந்த பிரதமரை பார்த்த ஒரு திருப்தி, என்னை பத்தி அவர் தெரிஞ்சு வச்சு என்ன கூப்பிட்டு பேசுறாருன்றது எனக்கு ரொம்ப பெருமை அப்படின்னு பேசினவர் தான் இந்த விஜய். இன்னைக்கு வந்து மோடிஜி அலர்ஜின்னு பேசிட்டு இருக்காரு, பாசிசம் பாயாசம்னு. இதெல்லாம் வந்து டயலாக்குக்கு ஓகே, அவருக்கே தெரியும் எது நல்லது கெட்டதுன்னு. இவங்க ஒரு சொந்த ஸ்கூல் நடத்துவாங்களாம், அதுல வந்து பல லாங்குவேஜ், பல இன்டர்நேஷனல் லாங்குவேஜ் பசங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். காசை வாங்கிட்டு இலவசமாக இன்னொரு மொழி நம்ம பிள்ளைங்க கத்துக்கணும்னு பாடுபடக்கூடிய மோடி ஐயா எங்க? நான் காசு வாங்கிக்கிட்டு ஸ்கூல் நடத்துற ஸ்கூல்ல மட்டும் நான் இன்னொரு லாங்குவேஜ் சொல்லி கொடுப்பேன், ஆனா ஏழை எளிய மக்கள் இன்னொரு லாங்குவேஜ் கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை பேசக்கூடிய இவர்கள் எங்க? ஆக இந்த திமுகவுடைய கொள்கையும் ஆல்மோஸ்ட் டிவிகேவோட கொள்கையும் ஒன்னாதான் இருக்கு, ஒன்னும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. அப்போ இவர்கள் டிவிகே தான் திமுகவோட மறு உருவமாக மக்களுக்கு தெரிகிறார்களோடைய பாரதிய ஜனதா கட்சி அல்ல.
ரொம்ப நீட்டா நீங்க ஒரு டிஃபைனா சொல்லிட்டீங்க. டிவிகே தாங்க அவங்களோட B Team அப்படின்னு சொல்லிட்டீங்க. டிவிகே வந்து டிஎம்கேவோட B Teamனு சொல்லியிருக்கீங்க.
நீங்க சொல்லுங்களேன், இப்போ மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க, டீலிமிட்டேஷன்ஸ பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு வந்து பெண்களுக்கு ஏதோ ஒரு மேடை பேச்சுக்காக திமுகவை எதிர்க்கிற மாதிரி ஒரு மாயையை தான் கிரியேட் பண்றாங்களோ ஒழிய, இந்த ரெண்டு விஷயங்களை எடுத்துக்கோங்களேன். எங்க இந்த டீலிமிட்டேஷன் பத்தி ஒரு பலமான ஒரு டீட்டெயில வந்து ரொம்ப தெளிவாக annamalai அவர்கள் ஒரு வீடியோல சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு 543 சீட்டு, 20 சீட்டு குறைவாக இருக்கக்கூடிய 1976 காலகட்டத்துல கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்காங்க, காங்கிரஸ் மத்தியில ஆளுகிறது. அந்த 20 சீட்டு இன்க்ரீஸ் ஆன பிறகு தமிழ்நாட்டுல கூட நம்மளுக்கு எந்த சீட்டுமே கொடுக்காத காலகட்டத்துல கூட திமுக என்ன பண்ணிட்டு இருந்தது? அப்படிப்பட்ட திமுகவை கோடிட்டு காமிக்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இல்ல டிவிகேக்கு. இன்னைக்கு டீலிமிட்டேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில எடுத்துக்கிட்டு தவறான செய்தியை பரப்பி கொண்டிருக்கக்கூடிய திமுகவும் அதை முன்மொழிகிற டிவிகேயும் ஒண்ணுதான். 543 நாளைக்கு 700 ஆகலாம், 800 ஆகலாம், 900 ஆகலாம், 900 ஆகலாம். ஆனா தமிழகத்துல சீட்டு குறைக்கப்படும் சொன்னாங்களா? இல்ல தமிழகத்துக்கு அதிகப்படியான சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்களா? அப்படி எங்கேயுமே சொல்லவே இல்லையே. அதற்கு தெளிவான விளக்கத்தை அமித்ஷாஜி சொல்லியிருக்காங்க, மோடிஜி சொல்லியிருக்காங்க. இதை விட என்ன வேணும்? அப்போ இல்லாத ஒரு விஷயத்த மக்களிடையே தவறான தகவலை கொண்டு சேர்ப்பதில் வல்லவர்களாக திமுக ஒரு பக்கம், தற்போது டிவிகே மறுபக்கம்.
ஒரு சைட் பார்த்தோம்னா டிவிகே வந்து அவங்க திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை வந்து வாங்க போறாங்க, அதனாலதான் இங்க வந்து அதிமுகக்கோ சீமானுக்கோ இல்லைன்னா பாஜக அந்த மாதிரியான தனித்தனியா இருக்கும்போது அவங்களோட வாக்கு வங்கி எல்லாம் சரியா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி ஒரு பார்வையும். என்னங்க நீங்க ராங்கா சொல்றீங்க, டிவிகேவோட யார் டிவிகே வந்து டிஎம்கேவோட ஹார்ட் கோர்னு சொல்லப்படுற அவங்களுடைய ஆதரவு வாக்குகள் தான் பெரும் பகுதியா ஓட்டையை போட போறாரு அப்படின்னு ஒரு பகுதியும் சொல்றாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? எதுல விஜய் ஓட்டை போட போறாரு?
அதாவது என்னைய பொறுத்தளவுல திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட களம் இறக்கப்பட்ட ஒரு கட்சியாகத்தான் இந்த டிவிகேயை நான் பாக்குறேன். நாளைக்கு மத்த கட்சிகளுக்கு அந்த ஓட்டு சிதறாம இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்ட்ராட்டஜி பேசி இறக்கிவிடப்பட்ட நபர் தான் இன்னைக்கு விஜய் அவர்கள் அப்படின்றது எங்களுடைய பார்வையில தெரியுது. நீங்க கொள்கை ரீதியாகவும் பார்க்கலாம், மேடை பேச்சாகவும் பார்க்கலாம், எதிர்ப்பு அரசியல் செய்வதாகவும் பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட திமுகவுக்கு டேமேஜ் வராத அளவுக்கு நான் மட்டும் அடிச்சுக்கிறேன், மத்தவங்க அடிக்கிறதுக்கு முன்னாடி நானே உன்னை கேள்வி கேட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக இவர்களை காப்பாத்துவதற்கு இறக்கப்பட்ட நபர்கள் தான் இந்த தமிழ் வெற்றி கழகம். இது திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு நம்ம சொல்லணும். அவர்களுக்காக உழைக்க இறங்கியவர்கள் இந்த டிவிகே.
சமீபத்தில் தலைநகராம் சென்னையில் ஒரு காலையில 6 to 7க்குள்ள 7 இடத்துல செயின் ஸ்நாச் நடந்து 9 மணிக்கெல்லாம் அந்த குற்றவாளிகளை பிடித்து அவங்க வந்து தப்பி ஓடும்போது சுடப்படுறாங்க. இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து தொடர்ந்து மீன்ஸ் செயின் ஸ்நாச்சிங்னு சொல்ல நிறைய குற்ற சம்பவங்கள் வளரும் இடமாக சென்னை மாறுகிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு இல்லைங்களா? அதை பற்றி உங்கள் பார்வை.
இல்ல, இது பத்தி ஒரு டீட்டெயில் நான் வந்து ரொம்ப விளக்கமா ஒரு டீட்டெயில் படிச்சேன். அதாவது டெய்லி இன்னைக்கு நடந்த குற்றங்கள், ஒரு மாதத்திற்குள் நடந்த கொலைகள் அப்படின்னு எவ்வளவு எவ்வளவு ஒரு ஆர்டிக்கல்ல படிச்சோம். பிப்ரவரி 25ஆம் தேதியில இருந்து கிட்டத்தட்ட மார்ச் ஒரு 22, 23ஆம் தேதி வரைக்கும் எக்கச்சக்கமான கொலைகள். கூடங்குளத்துல, மணிமேல் குடியில, அதுக்கப்புறம் கடன் தொகை வசூலிக்க சென்ற கும்பகோணத்துல, 70 வயது மூதாட்டி தூத்துக்குடியில, மதுரையில ஓய்வு பெற்ற ஆவின் ஊழியர், இந்த மாதிரி எக்கச்சக்கமா திருமண பக்கமெல்லாம் பயங்கரமான படுகொலைகளும் கொள்ளைகளும். குறிப்பாக இந்த செயின் பறிப்பு வந்துட்டு எப்போதுமே நடந்துட்டு இருக்க விஷயம். இன்னைக்கு இப்போ ரீசன்ட் டைம் வந்து அதிகமா நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு, இந்த மாதிரி கொலைகள், கொள்ளைகள், குற்ற செயல்கள் ஒரு பக்கம் நடக்கு. இந்த டாஸ்மாக்கு எதிராக நம்ம அப்பாவோட போட்டோவை டாஸ்மாக்ல கொண்டு வச்சுட்டா என்ன? குடிமகன்கள் எப்போதும் ஆதரவாக ஐயாவுக்கு அப்பாக்காக தான் பேசுறாங்க. அவர்கள் மனசுல இன்னும் கொஞ்சம் ஆழமாக அப்பாவின் உருவத்தை பதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மகளிர்கள்லாம் போயிட்டு அவர் படத்தை வைக்கவும், அதை வந்து எப்படி நீங்க டாஸ்மாக்ல முதலமைச்சர் ஐயாவுடைய போட்டோ வைப்பீங்கன்னு சொல்லி அங்க போலீஸ் பந்தோபஸ்து. இன்னைக்கு கூட அண்ணா நகர் போயிட்டு வரேன். அந்த அண்ணா நகர் டாஸ்மாக் வாசல்ல ஒரு போலீஸ் ஐயா உட்கார்ந்துருக்காரு. எவ்வளவு கொலைகள், குற்ற செயல்கள் எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்கு. அத வந்து கண்காணி இப்ப வந்து 1000 நபர்களுக்கு ஒரு காவலர்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கு. ஒரு மீட்டிங்ல நான் சொல்லி கேட்டிருக்கேன். 1000 அதாவது பப்ளிக்கு ஒரே ஒரு காவலர் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது குற்ற செயல்கள் எங்கெங்கேயோ நடக்கிறதெல்லாம் கவனிக்கிறதுக்கோ இல்ல நடக்காமல் தடுப்பதற்கோ பயன்படக்கூடிய காவலர்கள் இன்னைக்கு டாஸ்மாக் வாசல்ல ஒரு சேரை போட்டு உட்கார்ந்துருக்காங்க. யாரும் வந்து முதல்வர் ஐயா போட்டோவை ஒட்டிடக்கூடாது. அப்புறம் செயின் பறிப்பு இன்க்ரீஸ் ஆகாம என்ன செய்யும் சொல்லுங்க. அன்னைக்கு 2 இருந்துச்சு, இன்னைக்கு 4, நாளைக்கு 6, அதுக்கப்புறம் 10. ஒரே நாள்ல இத்தனை அப்படின்னா ரொம்ப ஃப்ரீயா இருக்காங்க, நோ டிஸ்டர்பன்ஸ், ஈஸியா போங்க, செயின் அத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி இவர்களே வந்துட்டு என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு இன்னைக்கு நம்மளுடைய பாதுகாப்பு.
அதை தொடர்ந்து முதலமைச்சர் வந்து சட்டசபையில பேசியிருக்காரு. இங்க வந்து சட்டம் ஒழுங்கு நல்லா தான் இருக்கு, எந்த குற்ற செயலில் ஈடுபட்டாலும் நாங்க வந்து எஃப்ஐஆர் போட்டுடுறோம் அப்படிங்கிறதையும், மத்த ஏதாவது நடந்தா அது எதிர்கட்சிகள் கட்டமைக்கிற சதி அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. சட்டம் ஒழுங்கு நல்லா தான் இருக்கு.
ஆமா, சட்டம் ஒழுங்கு ரொம்ப ஐயோ ஐயோ, அதுதான் இப்ப சொன்னனே, இருக்கிற காவலர்கள் ஃபுல்லா இவர்களுக்கு பந்தோபஸ்தும் பாதுகாப்பும் கொடுக்கறது ஒரு பக்கம், டாஸ்மாக்ல குடிமகன்கள் பாதுகாப்பா வந்து குடிச்சிட்டு வீடு போய் சேர்றாங்களான்னு பாக்குறதுக்கு ஒரு பக்கம். இப்படி
ஏங்க நீங்க அப்புறம் நீங்க பாருங்க, நீங்களே தான் சொல்றீங்க அவரு டாஸ்மாக்ல இருக்கிற குடிமக்களுக்கு கூட, மதுப்பிரியர்கள் நீங்க தப்பா சொல்றீங்க, மதுப்பிரியர்களுக்கு கூட சப்போர்ட் கொடுக்குறாங்க திமுக அரசு.
ஆமா, ரொம்ப
ஆனா நீங்க வந்து சப்போர்ட் இல்ல, மக்களுக்கு ஆதரவு கொடுக்கலன்னு சொல்றீங்க. இதை விட யாருக்குங்க ஆதரவு கொடுக்கணும்? அவங்களுக்கு தானே ஆதரவு தேவை.
நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவர்கள் மதுப்பிரியர்கள் அப்படிதான் ஆயிப்போச்சு. ஏன்னா வருமானம் அதிகமா கொடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் அதுதானே. இன்னைக்கு வந்து 1000 கோடி ஊழல்னு சொல்லி annamalai அவர்கள் ஒரு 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 வார்த்தை சொல்லிட்டாரு. 1000 கோடி இல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுன்ற மாதிரி அதையும் தாண்டி பல கோடிகள் ஊழல் அங்க இருக்கு. இன்னைக்கு பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ எக்கச்சக்கமான காசு வரக்கூடிய டிபார்ட்மெண்ட்ல காவல்துறை இருக்கதானே செய்யணும். பாதுகாப்பு தேவைதான். ஏன்னா குடிமகன்கள் அழுங்காம குலுங்காம குடிச்சிட்டு வீடு போய் சேர்றது ரொம்ப உறுதி செய்யப்படணும். கஸ்டமர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அதனால அது ஒரு பக்கம் இருந்தாலும் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாதான் இருக்கு. அதாவது பயன்படுத்தக்கூடிய காவலர்களை முக்கியமான விஷயங்களுக்கு சட்ட சிக்கல்கள் நடக்காம குற்றங்களை குறைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய காவல்துறை இன்னைக்கு வெவ்வேறு விஷயங்களுக்காக இவர்களுடைய பர்சனல் ஆதாயத்துக்காக கட்சி வளர்ச்சிக்காக பயன்படுத்தினா அப்ப மற்ற குற்றங்கள் எப்படி குறையும்? அவர் எப்போதும் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. அதான் சொல்லணும், ஒரு மாசத்துல மட்டும் எக்கச்சக்கமான கொலைகள் குற்ற செயல்கள் நடந்திருக்கு. இந்த பிப்ரவரி ஸ்டார்டிங்ல இருந்து இந்த மார்ச் 23 வரைக்கும் குற்றங்கள்னு ஒரு பேப்பர்ல போட்டிருக்காங்க. அத்தனை கொலைகள் திருமண பக்கல தமிழகம் முழுக்க பல்வேறு ஏரியாக்கள்ல மதுரை, கும்பகோணம், சிவகாசி இப்படி எடுத்துக்கிட்ட எக்கச்சக்கமான மூதாட்டி, ஆமா சிறு குழந்தைகள், எவ்வளவோ எவ்வளவோ கணக்கில் அடங்காத கொள்ளைகள் காரணமின்றி அப்படி நடக்கக்கூடிய குற்றங்கள் எல்லாம் பாருங்க.
காஞ்சிபுரம்.
ரோட்ல பசங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து போதைப் பொருளை போட்டுக்கிட்டு அடிக்கிறத நம்ம பாக்குறோம். இன்னைக்கு சோசியல் மீடியால வந்து தவறான செய்திகள் ஒரு பக்கம் ஊடுருவது ஒரு பக்கம், இந்த மாதிரி நமக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய வீடியோக்கள் உலாவுறது ஒரு பக்கம். எங்க சட்ட ஒழுங்கு காப்பாற்றப்பட்டிருக்கு? அது அமோகமா இருக்கு.
ரொம்ப நன்றி மேம். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. அது சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், இல்லைன்னா 2026 கூட்டணிக்காக மக்களுக்காக அப்படின்னு வரும்போது நிறைய இடத்துல காம்ப்ரமைஸும் நிறைய இடத்துல வந்து மேலிடம் என்ன சொல்றாங்களோ அதை நோக்கி தான் பாஜகவின் தேர்தல் கணக்குகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை பகிர்ந்திருக்கிறீங்க. இனிவரும் காலங்கள்ல பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழ்கிறது என்று. நன்றி, வணக்கம் மேம்.
வாய்ப்புக்கு நன்றி சுபா.